அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உங்க கட்சியை பத்தி பேசுங்கன்னா பொதுக்குழுல பிஜேபி பத்தி பேசிட்டு இருக்காங்க. பிஜேபி வாங்கின வாக்கு சதவீதம் என்ன, ரெண்டாயிரத்தி நாலு என்ன, பொலிட்டிக்கல் கன்சல்டன்ட் மாதிரி பிரசாந்த் கிஷோர் தான் எங்க ஆபீஸ்ல பவர் பாயிண்ட்ல கொடுக்கும்போது அந்த மாதிரி கொடுப்பாங்க. சோ எந்த அளவுக்கு இன்னைக்கு பிஜேபியினுடைய வளர்ச்சி பிரச்சனை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது எதிர்க்கட்சி தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவருடைய நேற்றைய பேச்சு நம்ம காட்டு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்தவரை நிச்சயமாக யாருக்குமே அநியாயம் நடக்காது.
பிஜேபி கூட்டணியில் இருக்கிற டிடிவி தினகரன் வந்து அதிமுக அழியாமல் இருக்கணும்னா பிஜேபி கூட கூட்டணி வாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் பேசியிருக்காரு. எதிர்கட்சி தலைவர் எப்படி பாக்குறீங்க?
ஆனா அது டிடிவி தினகரன் அண்ணன் வந்து அவங்களுடைய கருத்தை உங்ககிட்ட சொல்லியிருக்கிறாங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், நம்முடைய கூட்டணியில தேசிய ஜனநாயக கூட்டணியில் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் மிக மிக முக்கியமான ஒரு தலைவர், வலிமையான ஒரு தலைவர். அவர் எதற்காக அந்த இயக்கத்தை நடத்துறாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதே நேரத்தில் அண்ணன் சொல்ல கருத்து என்னன்னா, இன்னைக்கு அதிமுக எந்த நிலைமையில இருக்கு, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மதிப்புக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் உங்க கட்சியை பத்தி பேசுங்கன்னா பொதுக்குழுல பிஜேபி பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. உங்க கட்சி எப்படி வளர்க்கணும், உங்க கட்சி எப்படி கொண்டு போகணும்னு பேசுங்கன்னா அண்ணன் வந்து பிஜேபி வாங்கின வாக்கு சதவீதம் என்ன, ரெண்டாயிரத்தி நாலு என்ன, பொலிட்டிக்கல் கன்சல்டன்ட் மாதிரி பிரசாந்த் கிஷோர் தான் எங்க ஆஃபீஸ்ல பவர் பாயிண்ட்ல கொடுக்கும்போது அந்த மாதிரி கொடுப்பாங்க. இன்னைக்கு மதிப்புக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் என்ன அதெல்லாம் பேசுறாங்க. ஸோ எந்த அளவுக்கு இன்னைக்கு பிஜேபியினுடைய வளர்ச்சி பல மனிதர்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது எதிர்க்கட்சி தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவருடைய நேற்றைய பேச்சு நம்ம காட்டுது. நாங்க எங்கேயுமே எங்களுடைய வளர்ச்சியை மட்டும்தான் பேசுறோமோ தவிர இந்த கட்சி இப்படி இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி பத்து இப்படி, பதினஞ்சு இப்படின்னு பேசல. அதனால அண்ணன் தினகரன் அவர்கள் பேசியிருப்பது அவங்களுடைய கருத்தை அதிமுக எப்படி பார்க்கறாங்க அப்படின்னு அவங்க பார்க்கறாங்க. எங்களை பொறுத்தவரை ஒரு வித்தியாசமான ஒரு பாதையில தமிழகத்திற்கு மாற்று அரசியல் வேண்டும் என்று தேசிய ஜனநாயக கூட்டணி போயிட்டு இருக்கோம். அண்ணன் தினகரன் அவர்கள் மதிப்புக்குரிய அண்ணன் அவர்களுடைய கருத்து பார்த்தீங்கன்னா அதிமுகவினுடைய இன்றைய நிலைமையை பிரதிபலிக்குது அப்படிங்கிறத நாங்க பார்க்கிறோம்.
முதலமைச்சரும் அதிபர் ஆட்சிக்கு வழிவகுக்கிற மாதிரி இருக்கும், சர்வாதிகார தன்மையோட இருக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தல்.
இப்ப இரண்டாவதுங்க, இப்ப முதலமைச்சருடைய பர்டிகுலர் கேள்விக்கு என்னன்னா, அப்ப பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் எலெக்ஷன் போகுமா? இப்ப முதலமைச்சருடைய ஐயம் என்ன? சரி, அப்ப தமிழ்நாடு இந்தியாவும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடக்குதுன்னா அப்ப மேல இருக்கக்கூடிய கட்சிக்கு ஓட்டு போடுறவங்க கீழே இருக்கிற அந்த கட்சிக்கு ஓட்டு போடுவாங்களா? அப்ப பிராந்திய கட்சிகளுக்கு வந்து இங்க வந்து வாய்ப்புகள் குறைவா இருக்குமா? அதுதான் முதலமைச்சர் கேள்வி எழுப்புறாங்க. அப்ப தேசிய கட்சிகளுக்கு வாய்ப்பு அதிகமான. ஆனா இன்னைக்கு இன்னைக்கு உதாரணம் எடுத்துக்கலாங்கண்ணா, உதாரணம் எடுத்துக்கலாம். ஆந்திர பிரதேஷ், ஒரிசா, நிறைய மாநிலங்கள் வந்து இந்தியால ஒரே நாடு ஒரே தேர்தல் மாதிரி இத்தனை நாள் அவங்களுக்கு நடக்குது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் லோக்சபா அசம்பிளி எலெக்ஷன் ஒன். ஒரிசால இத்தனை ஆண்டு காலம் ஆளும் கட்சி வேறு, மத்தியில் வருகின்ற ஆளும் கட்சி வேறு, அப்படித்தான் இப்பதான் மாறி இருக்கு. இந்த ஒரு முறை தான் ஒரிசால பிஜேபி ஒரிசாலையும் பிஜேபி மேலேயும் வந்திருக்காங்க. மக்கள் ஓட்டு போடும் பொழுது வாக்காளர் ரொம்ப புத்திசாலியா தாங்கன்னு இருக்காங்க. நான் யாருக்கு ஓட்டு போடணும்? இதற்கு முன்பு ஜெகன்மோகன் ரெட்டி அவங்க ஜெயிக்கும் பொழுது நாங்க ஆந்திரால தோத்தோம், மேல ஜெயிச்சோம். இது ஐந்து ஆண்டுகள் கழிச்சு ஜெகன் தோத்திருக்காங்க, நாயுடு ஜெயிச்சிருக்காங்க, நாங்க ஜெயிச்சிருக்கோம். அதனால் மக்கள் ஓட்டு போடுறவங்க ரொம்ப விவரமா போடுறாங்க. நான் மாநிலத்துல யாருக்கு வாய்ப்பு கொடுக்கணும், மத்தியில யாருக்கு கொடுக்கணும். ஏன்னா நீங்க சொல்ற லாஜிக் படி பார்த்தாங்கன்னா ஒரே நேரத்துல தேர்தல் நடக்கும் பொழுது லோக்சபாவும் அசம்பிளி ஒரே மாதிரி தானே ஓட்டிங் பேட்டர்ன் வந்திருக்கணும். இல்லை இல்ல, இரண்டாவது, முதலமைச்சருடைய ஐயத்திற்கான பதில். இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் இதுவரை இந்தியால கொண்டு வராத ஒன்ன பாஜக கொண்டு வரலீங்களேண்ணா. இதுவரை நான்கு முறை இந்தியால இருபது ஆண்டுகள் இருந்த ஒரு தேர்தல் அடிப்படையை திரும்ப கொண்டு வந்திருக்கோம். அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் அறிமுகப்படுத்துகின்றோம் என்று சொல்வதை விட இருந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை திரும்ப கொண்டு வந்திருக்கின்றோம் என்பதுதான் சரியாக இருக்கும் என்பது எங்களுடைய கருத்து.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி இருக்கும் களம்? தொடர்ச்சியா பல கட்சிகள் பல காலம்
இப்ப மகேஷ் அண்ணா எதுக்கு அங்க போறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வருவோம், எதுக்கு நீங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுக்கு போறீங்க?
இருபத்தி ஆறு தான் கேட்கிறேன்.
அண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தி அதான் அதான் அதாங்கண்ணா, நம்ம எல்லாம் ரொம்ப அண்ணன் எல்லாம் நாங்களாம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டு பத்தி பேசிட்டு இருக்கோம், முப்பத்தி நாலு.
அதுவும் அதுதான் சொல்றாரு.
ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை தமிழகத்துல ஒரு மிக மிக வித்தியாசமான களத்தை நாங்க எதிர்பார்க்கிறோம். காரணம், திராவிட கட்சிகள் தனியாக ஆட்சி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நாங்க பார்க்கல. திராவிட கட்சிகள் இல்லாத ஒரு கட்சி ஆட்சி அமைப்ப இருப்பதற்கான வாய்ப்பை பார்க்கிறோம் வாய்ப்பை பார்க்கிறோம். There is a possibility. அதெல்லாம் தாண்டி மக்கள் ஒரு புதுவிதமான அரசியலை தமிழகத்திலே கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கின்றார்கள் என்பதையும் பார்க்கிறோம். அது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் தீர்மானம் செய்யுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும், கூட்டணிகள் எப்படி இருக்கும், புதிதாக வந்திருக்கக்கூடிய கட்சிகள் எதை மக்கள் முன்னாடி வைக்க போறாங்க, ஆளுகின்ற கட்சியும் எதிர்கட்சியும் எப்படி தங்களை நிலைநாட்டப் போகின்றார்கள் என்று. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மிக வித்தியாசமான ஒரு புதிய அரசியல் களத்தை நம்ம பார்க்க போகின்றோம் என்பது எங்களுடைய கருத்து.
இந்த உறுப்பினர் எண்ணிக்கை இன்க்ரீஸ் பண்ணும்போது, நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை இன்க்ரீஸ் பண்ணும்போது அதனுடைய தமிழ்நாட்டினுடைய முக்கியத்துவம் குறையும். குறிப்பா யூபியில வந்து அதிக மக்கள் தொகை இருக்கிறதுனால அவங்க தான் அதிக அளவுல ஆஹ், ஒரு பில்லை வந்து பாஸ் பண்ண வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி.
நாங்க இதை பத்தி எங்களுடைய கருத்தை வந்து பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு பல இடத்துல நாங்க சொல்லியிருக்கோங்கண்ணா. அதாவது வெறும் பாப்புலேஷன், வெறும் மக்கள் தொகை என்பதை மட்டும் அடிப்படையாக வைத்து ஒரு டீலிமிட்டேஷன் நடக்குது அப்படின்னா, குறிப்பாக நம்முடைய தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாமே ரொம்ப நாளைக்கு முன்னாடியே மக்கள் தொகை கட்டுப்பாடுக்கெல்லாம் வந்துருச்சு. Total fertility ratio two point ஒன்னு கீழே வந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய நம்முடைய மாநிலங்களுக்கு அதனால் பிரச்சனை ஏற்படுமா அப்படிங்கிற ஐயம் பல பேர்த்துக்கு ஏற்பட்டிருக்கு. பிரதமர் அவர்கள் எங்கேயும் சொல்லவில்லை டீலிமிட்டேஷன் வரும் பொழுது population will be the only basis. நான் பல இடத்துல டீலிமிட்டேஷன் ஜாகிரபி வச்சிருக்கு, நிலப்பரப்பை வச்சிருக்கு. அதனால் எங்களுக்கு தீர்க்கமான நம்பிக்கை இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்தவரை நிச்சயமாக யாருக்குமே அநியாயம் நடக்காது. இல்ல நாங்க வந்து ப்ரொக்ரெசிவ் ஸ்டேட்ஸா இருக்கிறோம், நாங்க இருபது வருஷமா இப்படி இருக்கோம், அப்படி இருந்தாலும் கூட, அது உண்மை இருந்தாலும் கூட நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களாக, தலைவர்களாக நிச்சயமாக அது போன்று எந்த ஒரு மாநிலத்திற்கும் பாதிப்பு இருக்காது. இப்ப அதுக்கு நாம பொறுத்து இருக்கணும். ஃபர்ஸ்ட் சென்சஸ் நடக்கணுங்கண்ணா, சென்சஸ் நடக்கணும். அது ஒரு வருஷம் மூணு மாசம் ப்ராசஸ். அதன் பிறகு டீலிமிட்டேஷன் கமிட்டி போடணும். அந்த கமிட்டி இதே மாதிரி நம்மகிட்ட ஒப்பீனியன் கேட்பாங்க. தமிழ்நாட்டிலேருந்து நம்ம ஒப்பீனியன் சொல்லுவோம், அண்ணே பாப்புலேஷன் மட்டும் பேசிஸ் வேண்டாம், ஜாகிரபி வைங்க, அதை வைங்க, இதை வைங்க எல்லாம் சொல்லுவோம். ஏன்னா நமக்கும் சாதகமா இருக்கணும், இன்னொரு மாநிலத்துக்கு சாதகமா இருக்கணும், அல்லது நமக்கு சாதகமாக இல்லாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடாது. அதனால் அதுக்கு ஒரு ப்ராசஸ்ங்கன்னா நிச்சயமா அது நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்பது எங்களுடைய தீர்க்கமான.